என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னை எக்காரணம் கொண்டும் நீ தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான உதவியை ஒரு வயதான ஒருவர் நிச்சயமாக உன் இல்லம் தேடி வந்து உன் கைகளில் கொடுக்கப் போகின்றார். அவர் யார்? அவர் உனக்கு உதவி செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இவரால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே யாரையுமே நினைத்த நேரத்தில் நம்ப முடிவதில்லை. அவரவர்கள் சுயநலத்திற்காக எதையுமே யாரையுமே விட்டு கொடுக்க இங்கு தயாராக இருக்கின்றார்கள். உனக்காக இவர்கள் எப்பொழுதும் நிற்பார்கள் என்று ஒருபோதும் எதிர்பார்க்காதே. நேரத்திற்கு தகுந்தாற் போல தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்கின்ற இந்த மனிதர்களை ஒருபோதும் நம்பிவிடவும் செய்யாதே. இவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் நீ காலெடுத்து வைத்து விடாதே. எந்த இடத்திலும் உன்னை காலை வாரிவிட காத்து கொண்டிருப்பார்கள். இத்தனை நல்ல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துவதற்காக நாளைய தினம் வருகின்ற இந்த வயதான ஒருவரை மட்டும் நீ நம்பு. இதுபோன்று உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களும் தேவையில்லாமல் எப்பொழுது உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்களையும் ஒருபோதும் நீ நம்பிவிடாதே. நான் சொல்ல போகின்றவர் உனக்கு மிகவும் பரிச்சயமானவர். இவரை நீ நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் பல காலமாக இருந்து உனக்கு பல கஷ்டங்களில் இருந்து பலவிதமான நன்மைகளை கொடுத்தவர். இத்தனை நாளும் நீ பட்ட பல அவமானங்களுக்கு உனக்கு முடிவினை கொடுத்தவர். எத்தனையோ பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திட்ட பொழுதும் கூட அதிலிருந்து உனக்கு பல நன்மைகளை தந்திட்ட இவரை எக்காரணம் கொண்டும் நாளைய தினம் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. வயதானவர் தானே, இவரால் என்ன செய்ய முடியும் என்று நீ நினைத்து விடாதே. இவர் நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்களை நடத்திவிட முடியும். இவர் நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொண்டு வர முடியும். நீ கனவிலும் நினைத்திடாத அளவிற்கு பல வெற்றியை உனக்கு இவரால் கொடுக்க முடியும். அப்பேற்பட்ட ஒருவரைத்தான் இன்று உன் கண் முன்னால் நான் அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். உன் வராகி உன் முன்னால் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்துகிறாள் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ தேடு. ஒருவர் நமக்கு உதவி செய்ய வருகிறார் என்றால் அது யாராக இருந்தால் என்ன, உனக்கு அடையாளம் காண்பிப்பது உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? அல்லது உனக்கு தேவையில்லை என்றுதான் உன்னால் ஒதுக்கிவிட முடியுமா? நல்லதை நான் உன் கைகளில் தருகின்ற நேரம் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் வந்து விடாது. ஒரு பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிட முடியாதபடிக்கு நான் பல நன்மைகளை உனக்கு நடத்தி தருகின்றேன். எத்தனையோ இன்னல்களையும் எத்தனையோ சோதனைகளையும் உன்னை சுற்றி எத்தனையோ பேர் கொடுப்பார்கள். ஆனால் இதையெல்லாம் கடந்துதான் நீ இந்த வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ எதிர்பார்ப்பது போல எல்லோரும் இருப்பார்கள் என்று நினைத்து விடாதே. யாரும் இது போன்று இருக்க துணிவதில்லை. யாரும் இது போன்று ஒருபோதும் இருக்க நினைப்பதில்லை. உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பதுதான் இறுதியானது. இனிமேல் இதிலிருந்து உன்னால் மீண்டு வரவே முடியாது என்பது ஒருபோதும் கிடையாது. என் பிள்ளையே, நீ நினைத்தால் எந்த நேரத்திலும் இதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். நீ நினைத்தால் எந்த சூழ்நிலையிலும் உன்னால் இதிலிருந்து வெளியே வர முடியும். உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த நினைப்பவர்களும் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைப்பவர்களும் எப்பொழுதும் இப்படித்தான் இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை ஒருபோதும் திருத்திவிட முடியாது. ஆனால் உன்னை நீ நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். உனக்கான இந்த வாழ்க்கையை நீ உன் வசமாக நிச்சயமாக மாற்றிவிட முடியும். எப்பொழுதும் போல நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். அதனால்தான் நாளைய உதவியை நான் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு சில பக்கங்கள் நல்ல மனிதர்களையும் ஒரு சில பக்கங்கள் தீய மனிதர்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். உனக்காக என்ன வேண்டுமோ அதை மட்டும் நீ சரியாக புரிந்து கொண்டு, உனக்காக என்ன தர வேண்டுமோ அதை நீ சரியாக என்னிடத்தில் கேட்டு நீ பெற்றுக்கொள். எப்பொழுதுமே மனதை இறுக்கமாக வைத்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, அதிகபட்சமான மன இறுக்கம் நிச்சயமாக உன்னை ஒரு நாள் காயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் உனக்கு என்னென்ன துன்பங்கள் நடந்தது, என்னென்ன வேதனைகள் நடந்தது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் எல்லாம் நிச்சயமாக இனி எந்த கட்டத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுக்காதபடிக்கு உன் அம்மா நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, யாரும் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் கொடுக்கட்டும், யாரும் உனக்கு எப்பேற்பட்ட சோதனைகளையும் கொடுக்கட்டும், ஆனால் உன் மனதில் இருக்கின்ற உறுதி நிச்சயமாக உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். சட்டென்று கண்ணீர் விடுவது உன்னுடைய பலகீனத்தை அவர்கள் மத்தியில் வெளிப்படுத்தும். இவ்வளவுதானா என்று சொல்லி மேலும் மேலும் உன்னை காயப்படுத்த நினைப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுக்க கூடாது என்று இவர்கள் நினைப்பது கிடையாது.
இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். என் பிள்ளையே, நீ யாருக்காக வாழ்கிறாய் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? அவர்களுக்காக மட்டும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டே இரு. அவர்களுக்காக மட்டும் நீ இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம், எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, நீ எப்பொழுதுமே கலங்கிய கண்களோடு நிற்கின்றாய். கலங்கிய கண்களோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கின்றாய். எதிர்பாராத பல மாற்றங்களையும் நீ எதிர்பார்க்கின்றாய். என் பிள்ளையே, நாளைய விடியல் அமாவாசையினுடைய விடியல் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்கு முன்னோர்கள் வரப்போகின்ற விடியல் அல்லவா? அவர்களைத்தான் வயதானவர்கள் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களை நன்கு அறிந்தவர்கள். இப்பொழுது நீ என்ன நிலையில் இருக்கிறாய் என்பதனை நன்றாக புரிந்து கொண்டவர்கள். உன்னை மீட்டெடுக்க பல வழிகளை சரியாக கண்டுபிடித்தவர்கள். அமாவாசை நாளில் உன் இல்லம் தேடி வந்து உனக்கு இதையெல்லாம் செய்து கொடுக்க துணிந்து நிற்பவர்கள். இவர்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ மறக்காதே. அமாவாசை நாளில் இவர்களை உன் இல்லத்திற்கு வரவேற்க நீ தயாராக இருக்க வேண்டும். இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நாளைய தினம் நடக்கத்தான் போகின்றது. இவர்கள் வருகின்ற நேரம் உன்னுடைய இல்லத்திற்குள் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. அங்கே கூச்சலும் குழப்பமுமாக இருக்கக்கூடாது. அமைதியாகவும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சந்தோஷமாகவும் நாளைய தினம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்றால் உன்னுடைய எண்ணங்களையும் இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற உணர்வுகளையும் புரிந்து கொண்டுதான் அவர்கள் அதை உனக்கு செய்வார்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையில் எல்லாம் நீ எதையெல்லாம் செய்கிறாய் என்பதனை இவர்கள் எப்பொழுதுமே உற்று நோக்கி பார்ப்பார்கள். நீ எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வருகிறாய், எப்படியெல்லாம் இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதனை நன்றாக கவனிப்பார்கள். எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் தேவையில்லாத விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தெய்வத்தை வணங்க மட்டும் தயாராக நீ இருந்தாயானால், அந்த நேரம் மட்டும் அதை நீ சரியாக செய்தாயானால் நிச்சயமாக உனக்கு எல்லாம் நடக்கும் என்றால் அது நடக்குமா? எப்பொழுதுமே சந்தோஷம் நிரம்பி இருக்க வேண்டும். எப்பொழுதுமே குழப்பமில்லாமல் இருக்க வேண்டும். மற்றவர்களோடு கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட குடும்பத்தில் இருப்பவர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. எல்லோரும் நமக்கானவர்கள் என்கின்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். முன்னோர்கள் அதற்காகத்தானே பாடுபட்டிருப்பார்கள். குடும்ப ஒற்றுமையைத்தானே அவர்கள் அதிகமாக விரும்பி இருப்பார்கள்.
இப்பொழுது போல சொத்துக்கும் பணத்திற்கும் அவர்கள் ஆசைப்பட்டவர்கள் கிடையாது. எல்லோரும் குடும்பத்தில் ஒன்று என்ற எண்ணமுடையவர்கள். ஒருவருக்கு கஷ்டம் என்றால் எல்லோரும் ஓடிச் சென்று அவர்களுக்கு உதவி செய்வார்கள். தன்னிடம் இருப்பதை எல்லாம் இழந்தாலும் பரவாயில்லை, இன்னொருவரை காப்பாற்றிவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்களும் அதுபோலத்தான் நடந்து கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்களை எல்லாம் நடத்தி இருக்க வேண்டிய இந்த வாழ்க்கையில் இப்படியெல்லாம் இப்பொழுது நடப்பது கிடையாது. எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் தேவையில்லாத குழப்பங்களும் மன கஷ்டங்களும் வேதனைகளும் என்று இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாற்றங்களை எல்லாம் சரியாக புரிய வேண்டிய நேரமும் வந்துவிட்டதல்லவா? உன்னுடைய முன்னோர்களின் வருகையினால் உன் குடும்பத்தில் ஒற்றுமை பெருக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தேவையில்லாமல் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத ஒரு நிலை நிச்சயமாக இருக்க வேண்டும். உன்னோடு என்ன நடக்க வேண்டுமோ அதுவெல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தெளிவாக நடக்க வேண்டும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்கள் அத்தனையுமே ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, என்ன நடந்து விட்டது என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் அதில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இந்த சூழ்நிலை மாற்றங்களை எல்லாம் நீ உணர வேண்டும். இந்த நிலையை என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனதாக நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பார்க்கின்ற தருணங்களை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியுமே எந்த காலத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல் உனக்கு பல நன்மைகளை தருவது போல உன்னுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதங்களும் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, துன்பங்களும் சோதனைகளையும் கொடுக்க நினைப்பவர்கள் அதை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். எந்த நேரத்திலும் அடுத்தவர்களை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. எந்த நேரத்திலும் தன்னுடைய சுயநலம் ஒன்றே தன் வாழ்க்கை என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்க ஒருபொழுதும் இவர்கள் எண்ணுவது கிடையாது. இவர்களுக்காக எதையுமே இந்த வாழ்க்கையில் இழக்க துணியாதே. உன்னால் முடியும். இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் பெறுவதற்குரிய தைரியம் உனக்குள் இருக்கின்றது. நீ நினைத்தால் எல்லா வெற்றியையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். இதையெல்லாம் கடந்து நீ வாழ நினைப்பதை முதலில் உன் மனதிற்குள் தெளிவாக எண்ணிக்கொள். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் யாருக்கு வேண்டுமானாலும் சாதகமாக இவர்கள் மாற்ற நினைக்கலாம்.
ஆனால் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் நினைத்தால் மட்டுமே அதை உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய குல தெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் என்று இவர்கள் 4 பேரும் உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே ஒரு நீங்காத இடத்தை பிடித்திருப்பவர்கள். இவர்களை ஒரு நாளும் உன்னால் தவிர்க்க முடியாது. எப்படி குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் சரியான நேரத்தில் சரியான விஷயங்களையும் செய்து அவர்களின் மனதை குளிர்விக்கின்றாயோ, அதுபோல அமாவாசை நாளில் உன்னுடைய முன்னோர்களினுடைய ஆசைகளை நிறைவேற்றி அவர்களை உன்னுடைய இல்லத்திற்குள் வரவழைத்து அவர்களை நீ சந்தோஷப்படுத்த வேண்டும். நிச்சயமாக மனமகிழ்ந்து அவர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உருவாகும். எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக நீ உணரத்தான் வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை பலவிதமான துன்பங்களை உனக்கு கொடுக்கிறது. அதிலிருந்து மீளவே முடியாது என்கின்ற ஒரு எண்ணத்தையும் கொடுக்கிறது. ஆனால் யாருக்காகவாவது நீ வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அந்த பிடித்தம்தான் உன்னை இன்னமும் இந்த வாழ்க்கையில் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இதே பிடித்தத்தோடு நீ இன்னமும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். எந்த இடத்திலும் உனக்காக உன் வராகி உன் கரம் பற்றி உனக்கு துணையாக நிற்பாள் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளையும் உனக்குள் வளர்த்து கொள்ளாதே. என் பிள்ளையை, நீ நினைத்தால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. உன்னோடு இத்தனை பேரும் துணை நிற்கும் பொழுது அனைத்தையுமே நீ சாதித்து காட்டுவாய் என்பதனை முதலில் நம்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.